சுகப்பிரசவத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு அரிசி. ஸோ அந்த அரிசியை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். சுகப்பிரசவம் மட்டும் இல்லாமல் கர்ப்ப காலத்தில் பெண்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு அரிசியும் கூட. ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனை இருக்கக்கூடிய பெண்கள், அதே மாதிரி குழந்தை பேருக்கு அப்புறமா பால் சுரப்பை அதிகப்படுத்துறதுக்கும் கண்டிப்பாக இந்த அரிசியை வந்து எடுத்துக்கலாம். பெண்களுக்கு அப்படிங்கும் பொழுது அவங்களுக்கு ரொம்ப காமனான ஒரு பிரச்சனையாக இருக்கிறது ஹார்மோன் சம்பந்தமான ஒரு பிரச்சனை. அதே மாதிரி கர்ப்ப காலத்தில் அவங்களுக்கு இரும்பு சத்து குறைபாடு உண்டாகிறது. சில பேருக்கு வந்து துத்தநாக சத்து, அதாவது ஜிங்க் சத்து குறைபாடு இருக்கும் பொழுது குழந்தையோட வளர்ச்சியில வந்து பாதிப்புகள் உண்டாகலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சத்து குறைபாடுகள் எல்லாத்தையுமே வந்து சரி செய்து ரத்தத்துல வந்து சர்க்கரையோட அளவை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறது. ஏன்னா நிறைய பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் தான் வந்து அவங்களுக்கு சர்க்கரை நோய் வந்து உண்டாகும். கர்ப்ப காலத்தில் உண்டாகக்கூடிய இந்த கெஸ்டேஷனல் டயபெட்டிஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய ஒரு அரிசி தான் பூங்கார் அரிசின்னு நம்ம சொல்லக்கூடியது. இந்த பூங்கார் அரிசி அப்படிங்கிறது பாரம்பரிய அரிசி வகைகளில் வந்து ஒன்று. ஸோ இந்த அரிசி பார்த்தீங்கன்னா ஒரு வெளிர் சிவப்பு நிறத்தில் வந்து இருக்கும். அதாவது நம்ம பாரம்பரிய அரிசி வகைகளில் சிவப்பு அரிசியெல்லாம் நம்ம வந்து பார்த்துருப்போம், மாப்பிள்ளை சம்பா இந்த அரிசியெல்லாம் நம்ம வந்து பார்த்துருப்போம். ஸோ அந்த அரிசி வகைகளில் தான் இந்த பூங்கார் அரிசியும் வந்து இருக்கும். ஸோ இது வந்து ஒரு வெளிர் சிவப்பு நிறத்தில் இருக்குது. இதில் அதிகப்படியான இரும்பு சத்து இருக்குது, துத்தநாக சத்து அதாவது ஜிங்க் சத்து நம்ம சொல்கிறது, மெக்னீசியம் சத்து வந்து இருக்குது. ஸோ அதிகப்படியான வைட்டமின் பி ஒன் வந்து இருக்குது. இதனுடைய இந்த சிவந்த நிறம் இருக்கிறதுனால இதில் வந்து ஆந்தோசைனின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் இருக்குது. இது வந்து ஒரு பெஸ்ட் ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ குழந்தை பேருக்காக நாங்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்களுமே வந்து இந்த அரிசியினால செய்த உணவுகளை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய இந்த ஆந்தோசைனின் அப்படிங்கிறது ஒரு பெஸ்ட் ஆன்டி ஆக்சிடென்ட்டாக இருக்கிறதுனால வயதாகக்கூடிய தன்மையை வந்து உடலில் வந்து குறைக்கும். அதே மாதிரி ஆரோக்கியமான கருமுட்டை உருவாகிறதையும் வந்து இது உறுதிப்படுத்தும். ஸோ அதே மாதிரி இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால பெண்களுக்கு வந்து அதாவது அவங்களுக்கு அந்த கர்ப்ப காலத்தில் வந்து செகண்ட் ட்ரைமஸ்டர் நம்ம சொல்லுவோம், நாலாவது ஐந்தாவது ஆறாவது மாதங்களில் வந்து அதிகப்படியான இரும்பு சத்து வந்து அவங்களுக்கு தேவைப்படும். ஸோ அந்த இரும்பு சத்து கிடைக்கிறதுக்கு இந்த பூங்கார் அரிசியை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி குழந்தையோட ஆரோக்கியமான மூளை மற்றும் நரம்பு வளர்ச்சிக்கு வந்து துத்தநாக சத்து அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். ஸோ அதுவும் வந்து இந்த பூங்கார் அரிசியில வந்து இருக்கு. ஸோ வாய்ப்புண் வந்து அடிக்கடி வருது அப்படின்னு சொல்றவங்களுமே கூட இந்த பூங்கார் அரிசியை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ஒரு அம்மாவுக்கு வந்து எப்படி குழந்தைக்கு தேவையான அந்த சத்துக்களை வந்து கொடுக்க முடியுமோ அதே மாதிரி அந்த அம்மாவுக்கு தேவையான சத்துக்களை வந்து இந்த பூங்கார் அரிசி முழுவதுமாகவே கொடுக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பாரம்பரியத்தில் வந்து சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ பிசிஓடி சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுமே இந்த அரிசி வகைகளை அடிக்கடி உணவுல வந்து பயன்படுத்தும் போது அவங்களுடைய ஹார்மோன்ஸ்ல உண்டாகக்கூடிய இம்பேலன்ஸை வந்து நம்ம குறைச்சிக்கலாம். ஸோ உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கக்கூடிய பெண்கள் கூட வந்து இந்த அரிசி வகைகளை வந்து பயன்படுத்துறது நல்லது. அதே மாதிரி குழந்தை பேருக்கு அப்புறமா பாலூட்டக்கூடிய தாய்மார்கள் பால் சுரப்பை அதிகப்படுத்துறதுக்கும் இந்த பூங்கார் அரிசியை வந்து நீங்க பயன்படுத்தலாம்.